வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் பதினேழு செவ்வாய்க்கிழமை அதிகாலை வானிலை பதிவு. வானிலை அமைப்பு. வங்கக்கடலில் உருவாகி இருக்கக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதி இலங்கைக்கு கிழக்கே தான் நீடித்துக் கொண்டிருக்கிறது. அவ்வப்பொழுது ஜிக்ஸாக் போட்டுக்கொண்டே இருக்கிறது. இருநூற்று முப்பது கிலோமீட்டர் முல்லைத்தீவிற்கு கிழக்கையும், நாகப்பட்டினத்திற்கு முன்னூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவிலையும், சென்னைக்கு ஐநூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவிலையும் நீடித்துக் கொண்டிருக்கு. இலங்கைக்கு கிழக்கே, முல்லைத்தீவிற்கு நேர் கிழக்கே மையமாக வைத்து. ஆக இது சுழன்றாலும் மூவாயிரத்தி நூறு மீட்டர், அதாவது மூணு புள்ளி ஒரு கிலோமீட்டர் உயரத்திற்கு மேலே அது தீவிரமடைவதற்கு வாய்ப்பில்லை. காரணம், வங்கக்கடலின் வடகிழக்கு பகுதியில் ஒரு உயரழுத்தம், இந்திய நிலப்பரப்பில் ஒரு உயரழுத்தம். இது சரியாக மூவாயிரத்தி நூறு மீட்டர் உயரத்திலிருந்து வலுவாக இருக்கிறது. ஆக இந்த உயரழுத்தம். அடுத்தபடியாக பல்வேறு வானிலை குறுக்கீடுகள், எதிர்திசை காற்றுகள் மூவாயிரத்தி நூறு மீட்டர் உயரத்தில் பயணித்துக் கொண்டிருக்கு. ஆக மூவாயிரத்தி நூறு மீட்டர் உயரத்திற்கு மேலே இது உயரம் அடைய போவதில்லை. அதாவது எப்பொழுதுமே ஒரு நிகழ்வு தீவிரமடைந்ததுன்னா உயரம் கூடும். ஆக உயரம் கூடுவதற்கு வாய்ப்பில்லை. அப்படின்னா என்ன அர்த்தம்? தீவிரமடைவதற்கு வழிவகை எந்தவித சாதக அமைப்பும் இல்லை. இடையூறுகள் வளிமண்டலத்தில் இருக்கு. மூவாயிரத்தி நூறு மீட்டருக்கு மேலே எல் நிறைய இரு இடையூறுகள், ஒன்றில்லை நிறைய இடையூறுகள். ஆக இது தொடர்ந்து வரக்கூடிய இருபத்தி ஓராம் தேதி வரைக்கும், தேதி இன்னைக்கு தேதி பதினேழு பதினேழு பதினெட்டு பத்தொன்பது இருபது இருபத்தொன்று, இன்னும் ஐந்து நாட்களுக்கு தமிழ்நாட்டின் கரையோரமாகவே, அதாவது இன்றைக்கு முன்னூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் இருக்குன்னா நாளைக்கு அது இருநூற்றி ஐம்பது கிலோமீட்டர்லையும், அடுத்த நாள் நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவிலையும், அடுத்த நாள் நூறு கிலோமீட்டர் தொலைவிலையும் வந்து மிக நெருக்கமாக வந்து தமிழ்நாட்டு கரை அருகே நீடிக்கும். எங்கேயும் விலகி போகாது. ஒன்றே ஒன்று சொல்கிறேங்க இல்லைங்க, ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி வட இந்திய குளிரலையை முட்டி மோதி, ஒரு உயரழுத்தத்தை முட்டி மோதி வடக்கே போகிற அளவுக்கு அதற்கு சக்தி இருக்காது. ஆனால் ஒன்றே ஒன்று, நேற்றைக்கு மே இருந்த மேற்கத்திய இடையூறோட உயரம், அதாவது இருப்பிடம் வந்து முப்பது டிகிரி வட அட்சரேகை, இன்றைக்கு இருபத்தி ஐந்து டிகிரி இருக்கிறது. அதாவது உத்தரகாண்ட் மாநிலம் மற்றும் நேபாளம் வழியாக அந்த அமைப்பு பயணிக்கிறது. நேபாளம் கூட இருபத்தி ஏழு. ஆகவே நேபாளத்தோட தெற்கு எல்லைன்னு சொல்லலாம் அந்த வழியா. ஆகவே இமயமலையோட பாதியில பயணிக்குது. உச்சியில் பயணித்தால் ஐயாயிரத்தி சாரி எட்டாயிரம் உச்சியில் பயணித்தால் எட்டாயிரம் மீட்டர் உயரம். கீழே என்றால் ஒரு ஆறாயிரத்தி நூத்தி தொண்ணூறு, ஆறு கிலோமீட்டர் உயரம். எது எப்படியோ மேற்கத்திய இடையூறு ஆறு கிலோமீட்டர் உயரத்தில் இருக்கு. ஆனால் இது மூணு கிலோமீட்டர் உயரத்துக்கு மேலே போகாது, மூவாயிரத்தி நூறு மீட்டருக்கு மேலே போகாது. ஆக இடையூறு எங்க இருக்குன்னா எல்லாமே வளிமண்டலத்திலேயே இருக்கு. இங்கேயே இடையூறு, எதிர் திசை காற்றுகள், எதிர் திசை காற்று இது ஒரு பக்கம் சுழலுதுன்னா எதிர்த்தது வந்து தடுக்குது. ஆனால் தீவிரமடைவதற்கு காற்று கிடைத்தாலும் சுற்றிவிட பம்பரம் இருந்தாலும் பம்பரத்தை தலையை பிடித்து அழுத்துவதற்கு எதிர் திசை காற்று இருக்கு. இதனால பல்வேறு இடையூறுகளில் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறது முன்னேற்றத்தில். நேற்றைக்கு நள்ளிரவில் பார்த்தீங்கன்னா தென்மேற்காக நகர்ந்துச்சு, இப்போ வடமேற்காக நகருது. அதாவது ஒரு ஆறு மணி நேரம் ஒரு திசையிலையும் அடுத்த ஆறு மணி நேரம் ஒரு திசையுமா இருந்துட்டு இருக்கு. இப்படியே ஜிக்ஸாக் போட்டு தமிழ்நாட்டின் கரையை இருபத் நெருங்கி இருபத்தோராம் தேதி வரை இங்கே தான் நீடிக்கும். இருபத்தி ஓராம் தேதி வரை தமிழ்நாட்டின் கரை. இது மழை பொழிவை தொடக்குவதில் தாமதம். என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, ஆன்டி கிளாக் வைஸில் சுத்தும் பொழுது நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் காற்றை அப்படியே சுழன்ற, அதாவது அந்தமானோட தெற்கு பகுதி வழியாக வங்கக்கடல் பகுதிக்கு கொண்டு வந்து சென்னையில் தலையேற்றுறதுக்கு வருது. சென்னை உள்ளிட்ட டெல்டா உள்ளிட்ட வடகடலோர மாவட்டங்களுக்கு ஏற்றுவதற்கு அப்படியே வரும் பொழுது கிழக்கிலிருந்து வரக்கூடிய குளிர் அலை அது எங்கிருந்து வருது? ரஷ்யா, ஜப்பான் மற்றும் வியட்நாம், கம்போடியா, லாவோஸ் வழியாக தரை வழியாக வரக்கூடிய குளிர்காற்று, பசிபிக் பெருங்கடலில் வரக்கூடிய குளிராற்று குளிர்காற்று ஏற்கனவே அங்கு இருக்கக்கூடிய நிகழ்வால் தடைபட்டிருக்கிறது. வர்ற வழியில் ஆஸ்திரேலியா போக ஒன்று போதுன்னு சொன்ன ஒரு காற்று, அதனால திசை மாறி இருக்கு. அப்ப அரபிக் பசிபிக் பெருங்கடலிருந்து வரக்கூடிய வெப்ப நீராவி கிடைக்க பெறவில்லை. பசிபிக் பெருங்கடலிருந்து குளிர் நீராவி, அதாவது பசிபிக் பெருங்கடலோட நாடுகள், அதாவது சீனா, தென் சீனா மற்றும் வியட்நாம், கம்போடியா வழியாக சீன பகுதியிலிருந்து வரக்கூடிய குளிர்காற்று இந்த நிகழ்வுக்குள் வருகிறது. அப்போ வெப்ப நீராவியை குளிர்காற்றை வெப்ப நீராவியை குளிர்காற்று இடைமறித்து கடலிலேயே மழை பொழிவை ஏற்படுத்துகிறது. கடல்ல நீங்க பாத்தீங்கன்னா மழை பொழியிறது தெரியாது, அங்க ரேடார் ரேஞ்சு கிடையாது, ரேடார் ரேஞ்சு கிடையாது. அதனால கடல்ல மழை பொழிகிறது தெரியாது. ரேடார் ரேஞ்ச் எது வரைக்கும் இருக்கோ அதுல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மழை பொழிவு சென்னைக்கு கிழக்கே, வடகடலோர மாவட்டங்களுக்கு கிழக்கே கொஞ்சம் தெரியும். ஆக இனிமேல் படிப்படியாக அது தெரிய தொடங்கும், மழைப்பொழிவு முன்னேறி வரும்.
இன்றைக்கு மாலையில் வடகடலோரம் டெல்டாவிற்கு மழை பொழிவு தொடங்கும். ஆனால் காலை எதிர்பார்க்கப்பட்டது மழை பொழிவு கடலிலேயே இடைமறித்து அங்கேயே பொழிய வருகிற காரணத்தினால ஒரு வறண்ட குளிர்காற்றாக வெறும் ஒற்றை குளிர்காற்று மட்டுமே வந்து ஏறுகிறது. படிப்படியாக அது நெருங்க நெருங்க இந்த இரு காற்று இணைவு என்பது தமிழ்நாட்டின் கரையை நெருங்கி கடலிலே கொடுத்து கொண்டிருக்கும் அதே மழை தரையிலும் கொஞ்சம் கொடுக்க தொடங்கும். உடனடியாக கொட்டி திருத்துறாது, அது முதல்ல புரிஞ்சுக்கங்க. இன்றைக்கு மாலையில வடகடலோரம் டெல்டாவில் தொடங்கும் மழை இன்றைக்கு இரவிலிருந்து தான் தீவிரமடையும். ஆக பதினாறு இரவிலிருந்து எதிர்பார்க்கப்பட்ட மழை பதினேழு இரவிலிருந்து ஒரு நாள் தாமதம் அடையுது. ஆக ஆனால் இரவுன்னா நள்ளிரவு கிடையாது, முன்னிரவிலே இன்றைக்கு மழைப்பொழிவு தொடங்கும். அதாவது செவ்வாய்க்கிழமை மாலைக்கு பிறகு டெல்டா மற்றும் வடகடலோர மாவட்டங்களில் மழைப்பொழிவு தொடங்கும். தொடக்கத்திலிருந்து மழை இருந்து கொண்டே இருக்கும். படிப்படியாக உள் மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு கிடைக்கும். எது நாள் வரைக்கும்? இருபத்தி ஓராம் தேதி வரைக்கும் கிடைக்கும். நிகழ்வு விலகி எங்கும் போய்விடாது. செயலிழந்து ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக, அதாவது பகுதியாக தான் இருக்கு. ஒருவேளை வெல்மார்க் லே லோ பிரஷர் ஆனால் கூட மீண்டும் காற்றழுத்த தாழ்வு பகுதியாக அல்லது காற்று சுழற்சியாகத்தான் அது மேற்கு நோக்கி நகரும். கண்டிப்பாக மேற்கு நோக்கி நகரும். எல்லா மாவட்டங்களும் மழைப்பொழிவை கொடுக்கும். மீண்டும் அரபிக்கடலில் இருக்கக்கூடிய நிகழ்வோடு சேர்ந்து இணைஞ்சிட்டு மீண்டும் வந்து இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். ஆக மழை பொழிவு இருபத்தி நாலு வரை இருக்கிறது. மழை விலகவில்லை. நிகழ்வு கடலில் தான் இருக்கிறது, கரையை நோக்கி வந்து கொண்டுதான் இருக்கிறது. வலுப்பெற முடியவில்லை தவிர சாதாரண ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது. இருபத்தி ஓராம் தேதி வரை இந்த நிகழ்வு இன்று மாலைக்கு பிறகு லேசாக மழைப்பொழிவை தொடக்கி இன்று இரவிலிருந்து கனமழைப்பொழிவை தொடக்கி இருபத்தி ஓராம் தேதி வரை உள் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் வரைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். வடகடலோரமும் டெல்டாவிற்கும் ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். வரட்டும், அது தொடர்பாக மழை தொடங்கட்டும். தொடங்கியதும் கொட்டி திருத்திராது. தொடங்கிய பிறகும் ஏதேனும் முன்னெச்சரிக்கை தேவையா என்பதை நாம் அறிவிப்போம். ஓகவே, இப்போ மழை இல்லாத நேரத்தில் உங்களை திரும்ப திரும்ப மழை மழை என்று சொல்லி உங்களை பீதிப்படுத்த விரும்பவில்லை. ஆகவே நிகழ்வு நெருங்கட்டும், மழை பொழிவை தொடக்கட்டும். அதற்கு பிறகு உறுதியான அறிக்கையை நாம எங்கெங்கெல்லாம் மழை பொழியும் என்பதை அறிவிக்கலாம். மாலை முன்னிரவிலே இன்றைக்கு மழை பொழிவு டெல்டா மாவட்டங்கள் வடகடலோரம் தொடங்கி இருபத்தி ஓராம் தேதி வரை அனைத்து மாவட்டங்களுக்கும் கடலோரம் இருந்து கொண்டு மழை பொழிவை கொடுத்து கொண்டு பிறகு அரபிக்கடல் நிகழ்வு இலங்கைக்கு தெற்கு புறமாக வரும் என்று சொல்லியிருக்கிறோம். அதுவும் இலங்கைக்கு தெற்கு புறமாக இலங்கை கடந்து, அதுவும் பாருங்க அப்படியே தூத்துக்குடி வழியா திருநெல்வேலி போனது போய் லட்சத்தீவு வரைக்கும் நீடித்துக் கொண்டிருக்கிறது. அது இந்த நிகழ்வு இங்கே இருக்கிறது. ஏன் அரபிக்கடல்ல கடுமையான ஒரு அங்கேயும் உயரழுத்தம், அங்கேயும் போக முடியல. அரபிக்கடல்ல உயரழுத்தம், வளிமண்டலம் சாதகம் இல்லை. கடல் இருபத்தி ஒன்பது முப்பது டிகிரி இருக்கு, வளிமண்டலம் சாதகம் இல்லை. இதனால இந்த பிரச்சனை, இடையூறுகள், எதிர்காற்றுகள், இதனால பிரச்சனை. அதனால இது ஈர்ப்பின் காரணமாக அதுவும் இலங்கை அருகே வந்து இலங்கைக்கும் தமிழ்நாட்டிற்கும் இருபத்தி நாலாம் தேதி வரை மழை இருக்குங்க.
மழை பெரிய மழையோ சின்ன மழையோ மழை இருந்து கொண்டே இருக்கும் இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும். அது தொடங்கியதும் நாம எப்போ எங்கே எப்படிப்பட்ட மழைப்பொழிவெல்லாம் கொடுக்கும்னு நம்ம விரிவான அறிக்கையை மாலையில் சமர்ப்பிக்கிறேன். இணைந்தே இருங்கள். நிகழ்வு நெருங்குவதில் தாமதம், மழைப்பொழிவு தொடங்குவதில் தாமதம், மெல்ல வந்து மெல்ல விலகும். மழைப்பொழிவு மெல்ல வந்து தொடங்குவதில் மெதுவாக வந்து தொடங்கினாலும் மெதுவாக நீடித்து நின்று பொழிந்து விட்டு நீடித்து நின்று பெய்து விட்டு விலகுவதும் மெதுவாக விலகி போகும். இருபத்தி நாலாம் தேதி வரை மழை இருக்கு. இருபத்தி ஓராம் தேதி வரை இந்த நிகழ்வு வலுவான மழைப்பொழிவை கொடுக்கும் என்பதில் மாற்றமில்லை. பொறுத்திருந்து பாருங்கள், அப்படிதான் சொல்லணும். தொடர்ந்து ஆய்வறை கூட இணைந்திருங்கள். மாலை சந்திப்போம்.